ஒரு ஏரியாவில் இருந்த ஒரு பெரிய பேய் ரெண்டு குட்டிச்சான சாத்தான பார்த்து சொல்லிச்சான், ஏய் இந்த சர்ச்சில் ஆராதனை நடக்குது, யார் யார் என்ன பண்றான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு ரெண்டு குட்டி சாத்தானே அனுப்பிச்சான். ரெண்டு இல்ல மூணு குட்டி சாத்தான அனுப்பிச்சான். மூணா இருக்கட்டும். நம்ம ஊர்ல நல்லது கெட்டதுக்கெல்லாம் 7 9 1 இப்படித்தானே போவாங்க. மண்டே ஆட்டுறா பாரு. அதனால மூணா இருக்கட்டும். வார வார. அப்ப ஆராதனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த குட்டி சாத்தான் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டு பெரிய சாத்தான் போயிட்ட போய் நிக்கி. உடனே பெரிய சாத்தான் கேக்குது, ஐயா என்ன நடந்துச்சு? தலைவரே தலைவரே, பாட்டு ஆராதனை பயங்கரமா இருந்துச்சு, மக்கள் ரொம்ப டான்ஸ் பண்ணாங்க, அப்படி பரவசப்பட்டாங்க, பரவசப்பட்டாங்க. இன்னைக்கு ஆராதனை முடிச்சு போனதை நான் கேட்டு, நீ பாட்டு அருமையா இருந்தில்ல, பாட்டு அருமையா இருந்தில்ல, நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சில்லைன்னு பேசிக்கிட்டே போனாங்க. அவங்க அடுத்த வாரம் வர வாய்ப்பு இருக்கு, அவங்கள தடுத்துருவோமா அப்படின்னு கேக்கு. உடனே தலைவர் பிசாசு சொல்லிச்சு, நோ நோ நோ, பரவசப்படுகிறவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவனை டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம், அவங்கள வந்துட்டு போட்டும், அவங்க அடுத்த வாரம் வருவாங்க, கைத்தட்டுவாங்க, பரவசப்படுவாங்க, போயிடுவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வருவாங்க, கைத்தட்டுவாங்க, பரவசப்படுவாங்க, போயிருவாங்க. அவங்க என்னைக்குமே பரவசப்படுவாங்க, அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விட்டு. உடனே நீ கொண்டு வந்த ரிப்போர்ட் என்ன ரெண்டாவது குட்டி சாத்தான் கேட்கிறான். உடனே ரெண்டாவது குட்டி சாத்தான் சொல்லுது, அதுல கொஞ்சம் பேரை பார்த்தேன் ஐயா, அவன் பிரசங்கம் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு, என்ன பாயிண்ட் கழுத, இவருக்கு இது எங்க இருந்தா கிடைக்குதுன்னு தெரியல, என்ன புட்டு புட்டா வைக்கிறார், பக்காவா இருந்துச்சு, நல்ல டெப்தா இருந்த பிரசங்கம். அவன் கேட்கிறான், தலைவரே அடுத்த வாரம் இவன் வந்துருவான், பிரசங்கத்தை கேட்க வந்துருவான், அவனை தடுத்துருவோமா? அப்ப அவன் சொல்ல, அடுத்த வாரம் வந்து டெப்தை பார்த்துட்டு போயிருவான், அவனால நமக்கு பிரச்சனையே வராது. ஏன்? அவன் பாயிண்ட் எழுதுவான், சூப்பர் தாட்ஸ், ஓ இது அருமையான தாட்ஸ், இதெல்லாம் டைரியில தாமடா இருக்கும், இவனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. 8 வருஷத்துக்கு முன்னால எழுதின டைரி இங்கதான் இருக்கு, 11 வருஷத்துக்கு முன்னால எழுதின பிரசங்கமும் இங்கதான் இருக்கு. ஆமை பேப்பைகளுக்கு தெரியும் இது டைரியில தான் இருக்கும், உள்ள வராது. சூப்பர் பாயிண்ட் இன்னைக்கு பேசினார் பாரு, அவரை மாதிரி. இந்த பாயிண்ட் எங்க இருந்தா வருது? பாயிண்ட் எல்லாம் எங்க இருக்கு? அந்தந்த டைரியில பத்திரமா இருக்கு. இப்பவுமே எழுதுற நீ வச்சிருக்க உனக்கு. கைகளை உயர்த்தி விரலையிலுயா.
உடனே மூணாவது குட்டி சாத்தான்ட்டு இந்த பெரிய சாத்தான் கேக்குது, நீ உன் ரிப்போர்ட் என்ன? உடனே அது சப்ப மேட்ரு தலைவரே, என்ன கொஞ்சம் பேரு ஒண்ணுமே பேசாம உள்ள போனா அவன் பாட்டுக்கு இருந்தான், கை தட்டினு தெரியாது, பாட்டு பாடினது சரியா, சவுண்டே வரல தலைவரே. பிரசங்கம் பண்ணும் பொழுது கேட்டுக்கிட்டே இருந்தான், பாவம் மாதிரி இருந்தான். மீட்டி முடிச்சு போகும் பொழுது யார்ட்டையுமே சிரிக்கல, பேசல, ரொம்ப ஆழமா சிந்திச்சுக்கிட்டு போறான். அவனால நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது தலைவரே. உடனே பிசாசு வைலண்ட் ஆயிட்டான். அவனை தான் பிடி. பரவசப்பட்டவனால பிரச்சனை இல்லை, அவன் பரவசப்பட்டுக்கிட்டே போயிருவான். பாயிண்ட் எழுதுனாலும் பிரச்சனை இல்லை, அவன் எழுதி கொண்டு கொண்டு செல்புல தான் வைப்பான். ஆனா இப்ப சைலண்டா போனான் பாத்தியா, அவன் டைரியில எழுதலடா, இருதயத்துல எழுதனா. அவன் தான் மனம் திரும்புவா, அவன் தான் மனம் திரும்புவா, அவன் தான் பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுப்பா, அவன் தான் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பா. அவன் என்ன நினைச்சிட்டு போனானா, என்ன தலைவரே, இந்த பரிசுத்த வாழ்க்கை எப்படி செய்யலாம் நினைச்சிட்டு போவான். நான் ஆண்டவரையும் கூட பேசினா சண்டையா இருக்கிறவங்கள்ட்ட எப்படி பேசலாம்னு நினைச்சிட்டு போயிருப்பான். என்னால எப்படி ஊழியம் செய்ய முடியும்னு சொல்லி யோசிச்சுட்டு போயிருப்பான். அடுத்த வாரத்துல இன்னும் கர்த்தருடைய என்னோட பேசணும்னு சிந்திச்சுட்டு போயிருப்பான். மௌனமாய் இருக்கிறவன் பரவசப்படுகிறவனை விட சிறந்தவன். அவன் தேவனுடைய வார்த்தைகளை தன்னுடைய இருதயத்தில் எழுதி கொண்டே இருக்கிறான். Praise the Lord.